அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாளைய தினம் தை மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமை. கொத்தமல்லி வேர் கொஞ்சம் இருந்தால் கூட போதும், லட்ச லட்சமாக பணம் சேரும். நம்ம யூடியூப் சேனல்ல பண வசியத்திற்காக, அதாவது பணத்தை ஈர்ப்பதற்காக நிறைய தாந்திரிக முறைகள், மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது மிக மிக எளிமையான ஒரு தாந்திரிக முறை. இதுல எந்த ஒரு மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாதுங்க. எல்லாருமே இதை தாராளமாக செய்யலாம். நம்ம சேனல்ல சில நாட்களுக்கு முன்பாக இந்த கொத்தமல்லி வேரை பயன்படுத்தி வேறு ஒரு தாந்திரிகம் பார்த்திருந்தோம். அதை பயன்படுத்தி நிறைய பேருக்கு பலன்கள் கிடைத்ததாக நீங்க கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதே போல ஆற்றல் மிக்க தாந்திரிகத்தை தாங்க இன்னைக்கு பதிவிலும் நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை ரெகுலரா பார்க்கிறவங்களுக்கு தெரியும், நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய நிறைய பணவசிய முறைகளை வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி மற்றும் மூன்றாம் பிறை வரக்கூடிய நாட்களில் செய்வதுதான் வழக்கம். அதன் அடிப்படையில நாளைய தினம் வெள்ளிக்கிழமை, அதிலும் தை மாதத்தின் வெள்ளிக்கிழமைக்கு இன்னமும் அதீதமான ஆற்றல் இருக்குங்க. சோ நாளைய தினத்தில் நாம் செய்யக்கூடிய அனைத்து வகையான பணவசிய தாந்திரிகங்களுக்கும் அளப்பரிய பலன்கள் கிடைக்கும். இந்த அற்புதமான நாளை யாருமே நீங்க தவற விடாதீங்க. மேலும் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வழிமுறைகளும் மிக மிக எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் சூட்சமமான ஆற்றல் மிகுந்தவை. கொத்தமல்லி வேருக்கு அதீதமான தாந்திரிக குணம் உண்டுங்க. அதை பயன்படுத்தி இந்த மெத்தடை எப்படி செய்யணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஆல்ரெடி நம்ம பார்த்ததை போல இந்த தாந்திரிகத்துல எந்த ஒரு மந்திரங்களும் பூஜைகளும் இல்லாததனால எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இதற்கு கிடையாதுங்க. அதாவது நீங்க குளிச்சுட்டு தான் இந்த தாந்திரிகம் செய்யணும்னு கிடையாது. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த தாந்திரிகத்தை செய்யலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாதுங்க, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். அடுத்ததாக ஒரு பொதுவான குறிப்பு, எல்லா பணவசிய முறைகளிலும் சில பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, இந்த தாந்திரிகத்தை மட்டும் செஞ்சுட்டு வேற எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இருந்தால் பணம் சேருமா, பணம் கிடைக்குமான்னு கேட்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து வகையான பணவசிய முறைகளும் எப்படி வேலை செய்யும்னு பார்த்தோம்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய அத்தனை விதமான வாய்ப்புகளையும் அது நமக்கு வழங்கும். உதாரணத்திற்கு உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். ஆல்ரெடி ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத வகையில ஒரு நல்ல இன்கிரிமெண்ட் கிடைக்கலாம், அல்லது இன்னொரு பெரிய கம்பெனியில் வேலை கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யறவங்களுக்கு புதிய கிளைண்ட்ஸ் மற்றும் கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க.
அதன் மூலமாக அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கும். தொழில் அபிவிருத்தியாகும். வாராக்கடன்கள் இருந்தால் வசூலாகும். உங்களுக்கு வரவேண்டிய பேமெண்ட் ஏதாவது பெண்டிங்ல இருந்துச்சுன்னா உடனடியாக கைக்கு வரும். மேலும் பணம் தொடர்பான அத்தனை விதமான அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு ஏற்படும். இப்ப நம்ம பார்த்தது சில உதாரணங்கள் மட்டும்தாங்க. உங்களுடைய வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ப பணத்தை ஈர்க்கக்கூடிய அத்தனை விதமான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உங்கள் கண்முன்னே விரிவடையும். இதை தாண்டி நம்ம சேனல் அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா பணவசிய முறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். ஆயிரக்கணக்கிலேயோ லட்ச கணக்கிலேயோ பணத்தை செலவு செய்யும் பரிகாரங்கள் கிடையாதுங்க. அதிக நேரம் கூட ஆகாது. சிம்பிளா ஒரு விஷயத்தை செய்யறதன் மூலமாக பாசிட்டிவான மைண்ட் செட் நமக்கு கிரியேட் ஆகுதுன்னா அதற்கு பெயர் மூட நம்பிக்கை கிடையாதுங்க. பாசிட்டிவான மனதால் மட்டும்தான் பெருமளவு பணத்தை நிரந்தரமாக ஈர்க்க முடியும். சோ முழு நம்பிக்கையுடன் நாளைய தினம் இந்த தாந்திரிகத்தை நீங்க செஞ்சு பாருங்க. அனுபவ ரீதியாக பலன்கள் உங்களுக்கே தெரியும். அடுத்ததாக எல்லா பணவசிய முறைகளிலும் சில பேர் கேட்கக்கூடிய ஒரு பொதுவான சந்தேகம், பணம் சம்பாதிக்கிறவங்க மட்டும்தான் இந்த மெத்தட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணுமான்னு கேட்கிறாங்க. அப்படி கிடையாதுங்க. இப்ப கணவர் வேலைக்கு போறாரு அல்லது பிசினஸ் பண்றாருன்னா மனைவி நீங்க இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். இப்ப மனைவியும் வேலைக்கு போறாங்க, பிசினஸ் பண்றாங்கன்னா கணவரும் இந்த மெத்தடை நீங்க செய்யலாம். இது போல பெற்றோர்களுக்காக பசங்க இந்த மெத்தடை செய்யலாம். அதே போல வேலைக்கு போற அளவிற்கு பசங்க இருந்தாங்கன்னா பேரண்ட்ஸ் நீங்க இந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். இது போல ஒரு குடும்பத்தை சேர்ந்த எந்த உறுப்பினர் வேணாலும் இந்த பணவசிய முறைகளை நீங்க செய்யலாம். சரிங்க, நாளைய தினம் இந்த தாந்திரிகத்தை எந்த நேரத்தில் செய்வது உச்சகட்ட பலனை கொடுக்கும்னு பார்த்தோம்னா சுக்கிரஹோரை நேரம் தாங்க. இக வாழ்க்கையின் அத்தனை சுகங்களையும் 16 செல்வங்களையும் நமக்கு வாரி வழங்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானுக்கு உரிய கிழமை வெள்ளி. ஆதிக்கம் நிறைந்த நேரம் சுக்கிரஹோரை நேரம். சோ இந்த நேரத்தில் இந்த தாந்திரிகத்தை செய்வது உச்சகட்ட பலனை நமக்கு கொடுக்கும். நாளைய தினத்திற்கான சுக்கிரஹோரை நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. தவிர்க்க முடியாத காரணத்தினால இந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்க நாளைய தினம், அதாவது பிப்ரவரி 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த தாந்திரிகத்தை நீங்க செய்யலாம். ராகு காலம், யமகண்டம், குளிகைன்னு எதையுமே நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக தாந்திரிக முறையினாலே அதற்கு சில புறப்பொருட்கள் தேவை. இந்த மெத்தடுக்கு பிரதானமாக நமக்கு தேவைப்படும் பொருள் கொத்தமல்லியின் வேர். 6 எண்ணிக்கையில இந்த கொத்தமல்லி வேர் நமக்கு இருந்தாலே போதும். நாளைய தினம்தான் நீங்க கொத்தமல்லியை வாங்கணும்னு கிடையாதுங்க. இன்றைய தினமே கூட நீங்க வாங்கி வச்சுக்கலாம். அல்லது வீட்டில் ஆல்ரெடி நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதையே கூட நீங்க எடுத்துக்கலாம். புதியதாக தான் வாங்கணும்னு கிடையாதுங்க. கொத்தமல்லி வேர் பகுதியை மட்டும் நீங்க கட் பண்ணி எடுத்துட்டு இலைகளை நீங்க சமையலுக்காக பயன்படுத்திக்கலாம். முக்கியமான விஷயம், இந்த கொத்தமல்லி வேர் பகுதியை நீங்க கழுவக்கூடாதுங்க, வாஷ் பண்ணக்கூடாது. மண்ணதுல ஒட்டி இருந்தாலும் அது அப்படியே இருக்கட்டும். அதனுடன் சேர்த்தே நீங்க பயன்படுத்துங்க, கழுவ மட்டும் கூடாதுங்க. குறைந்தபட்சம் 6 எண்ணிக்கையில வேர் நீங்க எடுத்துக்கோங்க.
அதிகபட்சம் எண்ணிக்கையே கிடையாதுங்க, எவ்வளவு வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இரண்டாவதாக நமக்கு தேவைப்படுவது ஒரு ஸ்பூன் அளவிற்கு தனியா. இந்த இரண்டு பொருட்கள் தாங்க இந்த மெத்தடுக்கு நமக்கு தேவை. இந்த தனியாவிற்கும் நிறைய தாந்திரிக குணங்கள் இருக்குங்க. நம்ம சேனல்ல கூட தனியாவை பயன்படுத்தி நிறைய பணவசிய முறைகளை பார்த்திருக்கோம். சோ இந்த மெத்தடுக்கு 1 அல்லது 2 ஸ்பூன் அளவிற்கு தனியாவை நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப இந்த கொத்தமல்லி வேர் மற்றும் தனியாவை சேர்த்து ஒரு பச்சை நிற துணியில மூட்டை போல நீங்க கட்டிக்கணும். பச்சை நிற துணி கிடைக்காதவங்க மஞ்சள் நிற துணியையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஒயிட் கலர் கிளாத் நீங்க வச்சிருக்கீங்கன்னா அதை மஞ்சள் தண்ணீரில் நனைத்து அதை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது டைரக்டா எல்லோ கலர் கிளாத் வச்சிருந்தீங்கன்னா அதையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற நிறங்களை பயன்படுத்த கூடாதுங்க. மேக்சிமம் பச்சை நிற துணி கிடைக்குதான்னு பாருங்க, அது குபேரருக்கு உரியது. அப்படி இல்லைன்னா நீங்க மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி வேர் மற்றும் தனியாவை சேர்த்து ஒரு மூட்டை போல நல்லா கட்டிக்கோங்க. உள்ள இருக்கக்கூடிய தனியா வெளியே வரக்கூடாதுங்க. அதே போல கொத்தமல்லி வேரும் வெளியே தெரியக்கூடாதுங்க. அந்த அளவிற்கு இறுக்கமா நீங்க கட்டிக்கோங்க. இப்ப அந்த மூட்டையை பணம் வைக்கக்கூடிய பீரோ, லாக்கர் அல்லது கல்லா பெட்டியில் நீங்க போட்டு வச்சிருங்க. வியாபாரம் செய்யறவங்க அல்லது கடைகள் வச்சிருக்கிறவங்க அங்க இருக்கக்கூடிய கல்லா பெட்டியில அல்லது கேஷ் பாக்ஸ்ல கூட இந்த மூட்டையை நீங்க போட்டு வைக்கலாம். 48 நாளைக்கு ஒரு முறை இதை நம்ம மாற்றணும். மாற்றும் பொழுது பழைய மூட்டையை பிரிக்காமல் நீங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல போட்டுருங்க. ஏரிகள், குளங்கள், கிணறு, ஆறு, கடல் போன்ற எந்த நீர்நிலையில வேணாலும் நீங்க போடலாம். நீர்நிலைகள் இல்லாதவங்க செடிகள், புதர்கள் போன்ற கால்படாத இடமாக பார்த்து கூட நீங்க போடலாம். 48 நாட்களுக்கு பிறகு எந்த நாள், எந்த கிழமை, எந்த நேரத்துல வேணாலும் இதை நீங்க தூக்கி போடலாம். திரும்பவும் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதே போல தாந்திரிகம் நீங்க செஞ்சு வைங்க. மேக்னெட் போல பணத்தை ஈர்க்கக்கூடிய தாந்திரிகம் இது. இந்த மெத்தடை செஞ்சு வச்ச சில நாட்களிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வழிகளிலிருந்து பணம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.